வாழ்க்கையில பெரிய டேர்னிங் பாயிண்ட பார்க்க போகும் மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி MEENAKSHI JOTHIDAM சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். நான் டாக்டர் அமுதா மீனாட்சி. பொதுவா மிதுன ராசிக்காரங்க மகாபாரதத்துல ஸ்ரீகிருஷ்ணர் எந்த அளவுக்கு ஒரு மதிநுட்பத்தோட செயல்பட்டாரோ அந்த அளவுக்கு மதிநுட்பமும் புத்தி கூர்மையும் அறிவுத்திறனும் உள்ளவங்க தான் மிதுன ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். மிதுன ராசிக்கு இந்த வருடம் கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க ராசி மற்றும் நாலாம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புத பகவான் ஏழாம் இடத்துல இருக்காங்க. ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்காங்க. மூணாம் இடத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்காங்க. அஞ்சு மற்றும் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல இருக்காங்க. ஆறு மற்றும் பதினோராம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் ஏழாம் இடத்துல இருக்காங்க. ஏழு மற்றும் பத்தாம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியிலே இருக்காங்க. எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்காங்க. குரு பகவான் உங்க ராசியில இருக்கிறதுனால, அதுவும் வக்ரமா இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கிறதுல ஒரு தடுமாற்றமும் குழப்பமும் இருக்கும். அது இந்த ஜூன் மாசம் வரைக்கும் மட்டும்தான். அதுக்கப்புறம் குரு பகவான் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவாரு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா உண்டாகும். அதிக பணப்புழக்கம் உண்டாகும். வருமானம் நிறைய கிடைக்கும். அதுவும் பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழிலையாகட்டும் வேலையிலையாகட்டும் அதிக வருமானம் கிடைக்கும். தொழில்ல நல்ல லாபமும் முன்னேற்றமும் கிடைக்கும். வியாபாரத்தை வெளிநாடு வர விரிவுபடுத்துவீங்க. வேலையில சேலரி இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஜூன் மாதம் வர உங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, யாரை நம்புறதுன்னே தெரியலையே, எல்லாருமே நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்றாங்களே, யாருமே நல்லவங்களாவே இல்லையே அப்படின்னு நினைக்கிற அளவுல உங்க மனநிலை இருக்கும். சில முயற்சிகள் பண்றது படிப்புலையாகட்டும் இல்லைன்னா உத்தியோகத்திலேயாகட்டும் வாழ்க்கையிலேயாகட்டும் நீங்க முன்னேறுவதற்கான சில முயற்சிகள் பண்றதுல சில தடைகளும் ஒரு யோசனைகளும் ஒரு மனக்குழப்பங்களும் இருக்கும். இதை பண்ணலாமா வேண்டாமா, இது சரியா வருமா வராதா அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா அதை பத்தி ரொம்ப டீப்பா திங்க் பண்ணுவீங்க. இது இப்படின்னா அது எப்படி ஆகும், இது இருக்கா இல்லையா, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு வேஸ்டா திங்க் பண்ணி உங்க டைமை வேஸ்ட் பண்ணுவீங்க. அதனால ஓவர் திங்கிங்கை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எதிர்பார்ப்புகள் கண்டிப்பா இருக்கக்கூடாது. நாம அவங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சோம், அவங்க நமக்கு ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது. நீங்க செஞ்ச எல்லாருமே உங்களுக்கு கண்டிப்பா திருப்பி செய்ய மாட்டாங்க. எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிடுறது ரொம்ப நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட், ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுவும் இந்த ஜூன் மாசம் வரைக்கும் கொஞ்சம் பண்ணாம இருக்கிறதே நல்லது. யார் பேச்சையாவது கேட்டு அதுல பண்ணலாம் இதுல பண்ணலாம்னு சொல்லி உங்களை குழப்பி விடுவாங்க.
நீங்க தெளிவா முடிவுல இருக்கணும். நான் கண்டிப்பா இப்ப பண்ணல அப்படின்னு சொல்லி முடிச்சிருங்க. ஜூன் மாசத்துக்கு அப்புறமா எந்த முடிவுனாலும் எடுக்கிறது நல்லது. குழந்தைங்களோட கல்வி நல்லா இருக்கும். சுமாரா படிச்சிருந்தாலும் கூட எக்ஸாம் பேப்பர்ல நல்லா ப்ரெசென்ட் பண்ணி நல்ல ஹை ஸ்கோர் மார்க் எடுக்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள்னாலே அழகுதான். அதுலயும் இப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு பிறக்க போற குழந்தைங்க ரொம்ப அழகாவும் அறிவோடையும் கண்டிப்பா பிறப்பாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பா திருமணம் நடக்கும். எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை துணையும் அமையும். நல்ல திருமண வாழ்க்கை கைகூடும்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு படிப்புக்காக ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா வெளிநாட்டு வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல படிப்பும் உங்களுக்கு அமையும். இப்ப நீங்க பண்ண வேண்டியது யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க. யாராவது காசிப் யாரை பத்தியாவது பேசிட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட சேர்ந்து நின்னு பேசாதீங்க. நீங்க ஒண்ணுமே பேசாட்டி கூட நீங்க தான் அவங்கள பத்தி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி உங்களை போட்டு கொடுத்து பிரச்சனையில மாட்டி விட்டுருவாங்க. அதனால காசிப் பேசுறத அவாய்ட் பண்ணிருங்க. யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க. இந்த ரெண்டு விஷயத்த நீங்க கண்டிப்பா பண்ணணும். நீங்க நிறைய எல்லாருக்கும் கொடுப்பீங்க, ஆனா மத்தவங்ககிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கிறது கம்மியா தான் இருக்கும். நீங்க இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க படிக்கிற குழந்தைகளா இருந்தா ஏதாவது ஒருத்தர் சப்ஜெக்ட்ல வீக்கா இருந்தாங்கன்னா உங்களால முடிஞ்சதை அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. வேற நீங்க தொழில் வேற எதுவும் உங்ககிட்ட கத்துக்கிடணும் அப்படின்னு நினைச்சாலும் மத்தவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. இப்படி பண்றதுதான் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல அனுகூலத்தை உண்டாக்கும். முயற்சிகள் அதிகமா பண்ணுங்க, மௌனமாக காத்திருங்கள். இந்த ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்க லைஃப்ல ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பா நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.